அட என்னப்பா சொல்றீங்க? CSK VS RCB மேட்ச்ல மழை விழுக வாய்ப்பு இருக்கா? நிஜமாவா சொல்றீங்க? இப்படி வந்து cricket ரசிகர்கள் எல்லாருமே அதிர்ச்சி ஆற மாதிரிதான் இப்போ ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இத பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், CSK VS RCB match வந்து ஆர்சிபிக்கு ரொம்ப முக்கியமான மேட்சா வந்திருக்குங்க. இந்த மேட்ச்ல ஆர்சிபி சில கண்டிஷன்ஸோட வின் பண்ணா மட்டும்தான் அவங்கனால பிளே ஆஃப் வந்து போக முடியும். இதனால இந்த மேட்சுக்காண்டி ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க சமயத்துல ஒரு சில நியூஸ் இப்ப என்ன வந்துட்டு இருக்குன்னா, CSK VS RCB மேட்ச்ல வந்து மழை விழுகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அந்த மாதிரி மழை விழுந்துச்சு அப்படின்னா மேட்ச் கூட கேன்சல் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்கு. இப்ப இந்த நியூஸ பார்த்துட்டு தான் ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து நொந்து போயிருக்காங்கங்க. ஏன்பா இப்படி வந்து பண்றீங்க? நாங்களே இந்த சீசன்ல ஸ்டார்டிங்ல எல்லாம் வந்து சொதப்பி கண்டினியூஸா 4 மேட்ச வந்து வின் பண்ணிருக்கோம். இப்ப எப்படியாவது நாங்க சிஎஸ்கே கூட வின் பண்ணி பிளே ஆஃப்க்கு போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது கடைசி நேரத்துல போய் இந்த மாதிரிலாம் வந்து பண்றீங்களே, வர்ண பகவானே கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா? நாங்க எப்படியாவது சிஎஸ்கே கூட வந்து வின் பண்ணிடுவோம்ப்பா, வின் பண்ணி பிளே ஆஃப் வந்து போயிடும், அதனால மழை உழுகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து வேண்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், எப்பா CSK VS RCB மேட்ச்ல மழை விழுகிறனால சிஎஸ்கேக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லையே, அந்த மேட்ச் கேன்சல் ஆனாலும் சிஎஸ்கே பிளே ஆஃப்க்கு போயிருவாங்களே, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே CSK VS RCB மேட்ச்ல மழை விழுந்தாலும் சரி, புயலே வந்தாலும் சரி, நம்ம வந்து ஆர்சிபி கூட தோத்தா கூட நம்ம எப்படி ஈஸியா பிளே ஆஃப்க்கு போற நிலைமை தான் நமக்கு வந்திருக்கு. ஆனா நமக்கு இருக்கிற கண்டிஷன் வந்து என்னன்னா, ஆர்சிபி கூட தோத்தா கூட 18 ரன் வித்தியாசத்துல வந்து தோக்க கூடாது. அதே மாதிரி அவங்கள 18.1 ஓவர் வந்து சேஸ் பண்ண வந்து விடக்கூடாது. அவங்க செகண்ட் பேட்டிங் பண்ணா கூட கடைசி பால் வரைக்கும் நம்ம வந்து கொண்டு போய் வந்து தோத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஈஸியா வந்து பிளே ஆஃப் வந்து போயிடலாம். இதனால சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து செம்ம குஷியா இருக்காங்கங்க. ஆனா மழை விழுந்தா நமக்கு என்ன ஒரு டிராபேக் வந்து ஆகும்னா, நம்மனால வந்து ஃபர்ஸ்ட் 2 இடத்த வந்து பிடிக்க முடியாது. ஒருவேளை நம்ம ஆர்சிபி கூட வந்து வின் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து 16 பாயிண்ட் எடுத்துருவோம். அப்ப எஸ்ஆர்எச் வந்து ஒரு மேட்ச் தோத்தா கூட நம்ம வந்து ஃபர்ஸ்ட் 2 இடத்த வந்து பிடிச்சிடலாம். ஆனா ஒருவேளை வந்து மழை விழுந்து மேட்ச் கேன்சல் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒரே ஒரு பாயிண்ட் தான் வந்து கிடைக்கும். அதனால 15 பாயிண்ட்டை வச்சு கண்டிப்பா நம்ம ஃபர்ஸ்ட் 2 இடத்த பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இல்ல. அதனால சிஎஸ்கே ஃபேன்ஸ் ஒரு பக்கம் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா நமக்கும் மழை வர வேணாம், எப்படியாவது ஆர்சிபி வந்து வீழ்த்திடுவோம், நமக்கு ஃபர்ஸ்ட் 2 இடம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஒண்ணுங்க, சிஎஸ்கே வந்து ஸ்டார்டிங்ல இருந்து நெட் ரன் ரேட்டை வந்து கால்குலேட் பண்ணி பயங்கரமா விளையாண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனாலதான் வந்து அவங்களுக்கு கடைசி வரைக்கும் ப்ரெஷர் இல்லாம வந்து இருந்திருக்கு. இதுக்கு வந்து நம்ம சிஎஸ்கேவை பாராட்டியே ஆகணும். ஏன்னா சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் போன குஜராத் கூட நடந்த மேட்ச்ல வந்து என்ன ஆச்சுன்னா, குஜராத்தை வந்து 231 ரன் வந்து எடுக்க விட்டுட்டாங்க.
சிஎஸ்கே பேட்டிங் பண்றதை பார்த்து ஸ்டார்டிங்ல நம்ம என்ன நினைச்சோம்னா ரொம்ப மோசமா தோக்க போறாங்க, நெட் ரன் ரேட் வந்து அடி வாங்க போகுதுன்னு நினைச்சோம். ஆனா அப்ப கடைசி நேரத்துல தல தோனி வந்து சிக்ஸ் எல்லாம் அடிச்சு பொட்டைய கிளப்பி மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா அந்த மேட்சை வந்து தோத்தா கூட நாங்க வந்து கம்மியான ரன் வித்தியாசத்துலதான் வந்து தோப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நெட் ரன் ரேட் அடி வாங்காத மாதிரி வந்து சிஎஸ்கே வந்து தோத்தாங்க. இந்த மாதிரி அவங்க கால்குலேட் பண்ணி விளையாடுறதுனாலதான் அவங்களோட நெட் ரன் ரேட் வந்து ரொம்பவே நல்லாவே வந்திருக்குங்க. இதனாலே நம்ம வந்து சிஎஸ்கே பாராட்டி ஆகணும். பொறுத்து வந்து பார்க்கலாம் CSK VS RCB மேட்ச்ல வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.